நம்மளுடைய பணப்பெட்டியில் இல்லை பீரோவில் இல்லை பர்ஸில் எங்கேயோ பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பணம் செலவே ஆகக்கூடாது. வரவுகள் இருக்கணும், செலவு இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கணும்னா, லட்டுக்கு இது எந்த ஷேப்பில் இருக்குதோ அது ஒரு மாதிரி நல்லா பிடிச்சிங்க. ஒரு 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 ரகமாக பார்க்குறதுக்கு இருக்கும் அது. அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 3லேருந்து 5 நாள் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிங்க. திருட்டு போகக்கூடாது, பணம் வரணும், செலவுகள் நியாயமான செலவு விட்டுடுவோம். அநியாய செலவுகள்னு வரும்ல, விரைய செலவு, அதுக்கு தான் நமக்கு அதை. அது மாதிரிலாம் ஆகாமல் பணம் எப்போவுமே வீட்டில் தங்கியிருக்கணும், எப்போவுமே வீட்டில் இந்த பணம் இருக்கணும். ஒரு 5 நாள் 10 நாள் இதை பூஜை பண்ணிவிட்டு கற்பூரம் காட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து எங்கே தேவையோ அங்கே வச்சுங்க. பணம் சம்மந்தம் பீரோவில், பெட்டியில், நம்ம எங்கெல்லாம் பணம் வைப்போமோ அங்கெல்லாம் எங்கேனாலும் வச்சுக்கலாம். நகை வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பணப்பெட்டியில் இல்லை பீரோவில் இல்லை பர்ஸில் எங்கேயோ பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். பணம் செலவே ஆகக்கூடாது. வரவுகள் இருக்கணும், செலவு இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கணும்னா இந்த விஷயம் செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளருக்கு வேர் வேணும். வெள்ளருக்கு கட்டை சொல்லுவாங்களா, அந்த வெள்ளருக்கு வேர் வந்து வடக்கு பார்த்து போகிற வேர் வேணும். நிறைய இடங்களில் வெள்ளருக்கு செடி கிடைக்காது, கிராமப்புறங்களில் சரி, சிட்டியில் கிடைக்காது. அதுக்கு என்ன பண்ணுங்கள், நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெள்ளருக்கு கட்டைன்னு கேளுங்க, தருவாங்க. வெள்ளருக்கு கட்டை இருக்கு இல்லையா, அந்த கட்டையை தருவாங்க. அதை வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்து கோமியத்தில் நல்லா அலம்பிடணும். கோமியம் கிடைக்கலன்னா மஞ்சள் தண்ணி, இல்லைன்னா பஞ்சகவ்யம், நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, பஞ்சகவ்யத்தில் கூட நீங்கள் அலம்பிக்கலாம். அலம்பி பன்னீரில் அலம்பி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிங்க. நமக்கு வந்து வேறாக கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா கட்டையே பண்ணிங்க. சரி, வெள்ளருக்கு கட்டையும் கிடைக்கல அப்படின்னா வெள்ளருக்கு விநாயகர்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய கடைங்களில் கிடைக்கும். இந்த வெள்ளருக்கு கட்டையிலேயே விநாயகர் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க, அதையும் செய்யலாம். அது கூட டூப்ளிகேட் நிறைய இருக்குது. அது கவனமாக பார்த்து நம்ம வந்து கரெக்டாக வாங்கணும். ஏன்னா வெள்ளருக்கு விநாயகர் வாங்கிட்டு வராங்க, இப்போ என்கிட்ட arulvakku பார்க்க வராங்க, வரும்போது பார்த்தா அது வேறு சாதா மரம் மாதிரி தெரியுது. ஆனால் இதுதான் தேவை, வெள்ளருக்கு தான் தேவை. இதை வாங்கிட்டு வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் அலம்பி தயார் பண்ணி வச்சுங்க. தயார் பண்ணிவிட்டு இதில் எதுனாலும் கிடைக்கலாம். விநாயகராகவே கிடச்சதுனாலும் ஓகே தான். நமக்கு வேறு தான் வேணும், கட்டை வேணும். கட்டை கிடைக்கலன்னா விநாயகராக மாற்றிங்க. அது அப்படியே வாங்கி அதை கோமியத்தில் அலம்பி சுத்தி பண்ணி வச்சுங்க. பண்ணிவிட்டு பன்னீரில் நல்லா அலம்பி தயாராக எடுத்து வச்சுக்கிட்டு அதில் என்ன பண்ணுங்கள், பூரா வந்து இந்த மல்லிகை அர்த்தர்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடை கிடைக்கும், மல்லிகை அர்த்தர். அதை ஊற்றுனீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். அது சென்ட்டு தானே, அது சென்ட்டு மாதிரி ஸ்ப்ரேவாக இல்லாமல் லிக்விடாக இருக்கும், ஊற்றி பண்ணிங்க. இதில் என்ன பண்ணுங்கள், பூரா வந்து சிகப்பு கலர் நூலை கட்டுங்க. அதில் இது எப்படி சிகப்பு கலர் நூல்னா, அந்த துணி தைக்கிற நூல் கட்டக்கூடாது. பூ கட்டுற நூலே சிகப்பு கலரில் வரும். அதை வச்சு நல்லா பண்ணிடுங்க. ஏன் இந்த துணி தைக்கிற நூல் வேணான்னா அது கொஞ்சம் லூஸ் ஆகும். நம்ம கட்டி முடிச்சோம்னா லூஸில் வரும், அது பிரியும் கொஞ்சம் லைட்டாக. ஆனால் இது கொஞ்சம் கிரிப்பாக நின்றுக்கும். எது அந்த கட்டையை சுற்றி இதை கட்டிடுங்க. கட்டிட்டு நம்மக்கிட்ட ஏதாவது நல்ல காயின், 5 ரூபா காயின், 10 ரூபா காயின், 20 ரூபா காயின்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு காயினை நல்லா சுத்தமாக அலம்பி அதையும் இதுலேயே வச்சு கட்டிடுங்க. இது மேலேயே திரும்பி நூல் போட்டு கட்டுங்க. கட்டினதுக்கு பின்னாடி அந்த திரும்பியும் அர்த்தர் போட்டு அதை நல்லா அந்த உருண்டை ஆகிட்டுருக்கும். இப்போ கட்டி கட்டி நீங்கள் எந்த கட்டையில் கட்டுறீங்களோ அது ஒரு ஷேப்பில் இருக்கும். அதில் என்ன பண்ணுங்கள், ஜவ்வாது வாங்கி வச்சுங்க. அர்த்தர் முதல்ல மல்லிகை போட்டோம், இப்போ வந்து அர்த்தர்னே கேளுங்க. அந்த அர்த்தரை போட்டு மேலே ஃபுல்லாக மொழுகிட்டு இந்த ஜவ்வாது பொடியும் தூக்கி ஃபுல்லாக மொழுகிட்டு பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி முழுங்கினீங்கன்னா அப்படியே ஒரு லட்டுக்கு இது எந்த ஷேப்பில் இருக்குதோ அது ஒரு மாதிரி நல்லா பிடிச்சிக்கும். ஒரு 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 ரகமாக பார்க்குறதுக்கு இருக்கும் அது. அவ்வளோதான். இதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 3லேருந்து 5 நாள் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிங்க. விநாயகர் பெருமானை வேண்டி நல்லா மனசில் வேண்டிங்க, எனக்கு வந்து இந்த பணம் கரையக்கூடாது, நம்மளை விட்டு போகக்கூடாது, பணம் வரணும், செலவுகள் நியாயமான செலவு விட்டுடுவோம், அநியாய செலவுகள்னு வரும்ல, விரைய செலவு, அதுக்கு தான் நமக்கு அதை. அது மாதிரிலாம் ஆகாமல் பணம் எப்போவுமே வீட்டில் தங்கியிருக்கணும், எப்போவுமே வீட்டில் இந்த பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வேண்டுங்க. அது தொழில் வளம், தொழில் செய்யக்கூடிய, அதாவது வேலை வியாபாரம் செய்கிற இடத்துலையும் வைக்கலாம், வீட்லேயும் வைக்கலாம், எங்கேனாலும் அதை வச்சுக்கலாம். வச்சு பத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பணத்தை அப்படியே நிறுத்தி வைக்கும் அது. ஏன்னா இந்த கட்டைக்கு இதில் போட்டிருக்கிற அந்த விஷயத்துக்கெல்லாம் உண்டு. இதில் வந்து விநாயகருடைய மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னா, விநாயகருக்கு 10 மந்திரங்கள் இருக்கும். 10 விநாயகர் 10ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடராஜர் 10 மாதிரி விநாயகர் 10, அதை சொல்லலாம். இல்லை விநாயகருடைய போற்றி சொல்லலாம், இல்லை விநாயகருடைய மந்திரம் சொல்லலாம். எதுவுமே தெரிலன்னா சகல கணபதியே நமக, சகல கணபதியே நமக. அதாவது செல்வ கணபதி இருக்குது, அப்புறம் அஷ்ட கணபதி இருக்குது, யோக கணபதி, இது மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு சகல கணபதியே நமகன்னு சொல்லி வேண்டிக்கிங்க. வேண்டிட்டுனா ஒரு 5 நாள் 10 நாள் இதை பூஜை பண்ணிவிட்டு கற்பூரம் காட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து எங்கே தேவையோ அங்கே வச்சுங்க. பணம் சம்மந்தம் பீரோவில், பெட்டியில், நம்ம எங்கெல்லாம் பணம் வைப்போமோ அங்கெல்லாம் எங்கேனாலும் வச்சுக்கலாம். நகை வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். வச்சோம்னா நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும், விரயத்தை கொடுக்காம பணத்தை தக்க வச்சுக்கும், குறையாத செல்வத்தை கொடுக்கும். இது வந்து வெள்ளருக்கு வேற வச்சு பண்ண முடியும் நம்ம. நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.